Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை நம்பிக்கையோடும் முறையோடும் செய்யும் பொழுது தான் சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறம் செய்கிறது நல்லதுங்க. ரெண்டு நிமிஷத்தில் தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகளை செய்யும்பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு நேராக இருக்கணுங்க. தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்கலாங்க. கப்பிட்டா முத்திரை. கப்பிட்டா முத்திரையுடைய பயன்கள் பாலியல் சம்பந்தமான அச்சம், குற்ற உணர்வை நீக்கி பாலியல் உணர்வுகளை மேம்படுத்துகிறது. இதயம் பாதுகாக்கப்படுகிறது. மன அமைதி, பக்தி, அன்பு, கருணை, இரக்கம், மன அமைதி கிடைக்கிறது. இந்த முத்திரையை அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. கணவன் மனைவி இருவரும் செய்வது நல்லது. ரெண்டு கையில் விரலுங்களையும் அப்படியே மடக்கிக்கிட்டு இந்த கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, ஆள்காட்டி விரலுக்கும் நடு விரலுக்கும் நடுவில் வைக்கணுங்க. கப்பீட்டா முத்திரை. ஒவ்வொரு முத்திரையாக போட்டு வரங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.